காட்டும் தாயவன் தேவர் முனி ஊரை காக்க அவதரித்த மாயவன்.
இப்போ கொஞ்சம் தூரம் கடல் அங்கே கோயிலேருந்து கடலுக்கு ஒரு 3 கிலோமீட்டர் கிட்ட நடக்க வேண்டியதாக உள்ளது. இப்போ நடந்து போய் கொண்டிருக்கிறத நீங்கள் பார்த்து எல்லாரும் இப்போ தீர்த்தம் வர்றதுக்காக இந்த கடலை நோக்கி நடந்து கொண்டு போகிறார்கள். அதான் நீங்கள் பார்க்குறீங்க.
நாராயணமூர்த்தி எல்லாடரும் தொழுதேத்தும் எழில் கற்கோவளம் கடல் மச்சாவதாரா கண்ணாம் மேகவண்ணாம் அன்னை கண்ணாயிரத்தேவி அண்ணா கண்ணாம் மேக.
எல்லாரும் கட்டுப்பாடு பண்ணுங்கள். இறைவனுக்காக கட்டுப்பாட்டை பேணுங்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், பாலில் நேர்மைகள் வேலில் யாக்கோ தஞ்சம் அடைந்தவனை கைவிடலாமோ? இறைவா, தாயும் தன் குழந்தையை கைவிட போமோ? இதெல்லாம் எத்தனை நேரம் வந்தாலும் நீங்கள் மீண்டும் மீண்டும் ஆண்டுதோறும் இறைவனை வணங்க வருகிறீர்கள், பாடி பாடுகிறீர்கள், பக்தியிலே மூழ்கிறீர்கள். இந்த காட்சி அநேக மாதத்துக்கு முதல் பல வருடங்களுக்கு முதல் இந்த கடலிலே எப்படி இருந்தது? நீங்கள் அமர்ந்திருப்பது போல் இந்த திசையை நோக்கி லாரி என்ற பக்தன் மோச நிலையிலே இருக்கின்றார். இங்கே பந்தலுடைய தொண்டர்கள் அதை செலுத்தும் திசையை அறிவுறுத்துகிறார்கள். அதன்படி செலுத்துங்கள். அந்த நேரத்திலே இந்த மீனவர்கள் படகிலே மீன்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள், பாறையிலே மீன்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கற்கோவள மீனவர்கள் ஒரு அற்புதத்தை கண்டார்கள். ஒரு அற்புத மீன் நீந்துகின்றது, உயர்கின்றது, பாறையிலே பதிகின்றது, விழுகின்றது. இது என்ன அற்புதம், இது என்ன ஆச்சரியம் என்றெல்லாம் திகைக்கின்றார்கள். அந்த நேரத்திலே அந்த மச்சமானது, அதாவது மீனானது மிக உயரமாக கிளம்பி அந்த லவணி என்ற பக்தனின் மடியிலே ஒரு குழந்தையாக மாறி உருக்கொள்கின்றது. அந்த லவணி பரவசமடைகிறார், பக்தியை திளைக்கின்றார். அந்த நேரத்திலே இந்த கற்றவர்கள் நமது முன்னோர் மீனவர்கள் உடனடியாகவே அந்த குழந்தையை அந்த கடலிலே காவி சென்று அதற்கு என்ன செய்கிறார்கள்? ஒரு பாடிக்கொண்டு செல்கிறார்கள். பாடிக்கொண்டு செல்கின்ற வேளையிலே அவர்கள் பாடிய பாடலை உங்களுக்கு சொல்கின்றேன். தேவிகளை பக்தியால் விளங்கிவிட்டது. இது கற்கோவளம் கடலில் மச்சமாக அவதரித்த மாயவன், இவன் கோவிந்தன், இவனை நாங்கள் சுமக்க முடியாது, பக்தியோடு சுமக்கின்றோம். ஆகவே கோவிந்த மலையை கையிலே கொண்டு வந்து சுமக்கின்றார்கள். அப்படி சுமந்து கொண்டு செல்கின்ற பக்தர்கள் அந்த பக்தியிலே vallipuram என்னும் இடத்திலே சற்று இளைப்பாற அமர்த்தி விடுகிறார்கள். என்ன ஆச்சரியம்! அங்கே செல்வந்த பெருமானை அங்கே விபீஷணன், ராவணனுடைய தம்பி விபீஷணன் தூக்கி வந்த வேளையிலே ஸ்ரீரங்கத்திலே வந்ததன் பின்பு எடுக்க முடியாத போன நிலை வந்தது. அந்த நிலைதான் இந்த கற்கோவளம் மீனவர்களுக்கும் வந்தது. என்ன நடந்தது? அவர்கள் அப்படியே வந்தால் இன்னும் அற்புதம் அங்கே நடந்தது. கற்கோவள பக்தியால் எனக்கு உங்களுக்கு சற்று நீராட வேண்டும் என்ற ஆசையால் சிறுதவறுகளை செய்ய விளைகிறீர்கள். சிறுதவறு இந்த பந்தலின் சட்டமத்தை தெரிந்தவர்களுக்கு உங்கள் பெருமானுக்கு தெரியும் கைங்கரியம். இந்த 11 நாட்களும் இந்த பெருமானை சுமந்த இந்த தொண்டர்கள் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். கடலிலே இருந்து முழு பணியை செய்கிறார்கள், படகிலே இருந்து செலுத்துகிறார்கள், அனுமந்தனை காவுகிறார்கள். அந்த பெருமானை சுமந்த இந்த தொண்டர்கள் மூழ்கி மீண்டும் அந்த அனுமந்தனை மூழ்கி எடுத்து வீர அனுமந்தன் இலங்கையை தீக்கிரையாக்கியதன் பின்பும் அந்த சமுத்திரத்திலே மூழ்கினான். ராவணனுடைய அரசன் செய்த கொடுமையால் அதுக்காகத்தான் அதற்கு ஒரு பாட்டு சொன்னேன். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றார். அந்த வீர அனுமந்தன் இன்னமும் பழகிலே என்று அதை சொல்கின்ற நேரத்திலே நீங்கள் அத்தகைய சிறப்புகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று கேட்டு அந்த பந்தல் கட்டுப்பாடு கூறி
கூட்டிச் செல்லுமாறு பணிவாக வேண்டிக் கொள்கின்றோம்.
வள்ளிபுரமாய அடியார்களே, நீங்கள் பக்தியிலே மூழ்கியதால் அந்த சமுத்திரத்தில் மூழ்கின்ற அடியார்கள் போகட்டும். ஆனால் இந்த பந்தலுக்குள்ளே மேலும் இதர கிரியைகள் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. எனவே பந்தல் கட்டுப்பாட்டை சிறப்பாக பேணி இந்த வள்ளிபுர வாழ்களுடைய இந்த தீர்த்தத்திலே பக்தியிலே திளைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். கடலிலே பெருமானை நீராடியதன் நிமித்தமாக நீராட செல்கின்ற பக்தர்கள் கடலிலே
வங்கக்கடலிலே அமர்ந்திருக்கும் வள்ளியாட்சி அருகிலே அம்மா சத்தாரங்கள் இங்கு சக்கர அம்மாக வீற்றிருக்கும் எம்பெருமான் என்று சொல்லக்கூடிய vallipuram தான் அவதரித்த இடமான இந்த வல்லக்கடல் என்று சொல்லக்கூடிய கற்கோவளம் கடற்கரையிலே தற்பொழுது தீர்த்தமாடி எம்பெருமான் வீரஹனுமன் அந்த வங்கக்கடல் என்று சொல்லப்படுகின்ற கற்கோவளம் கடற்கரையிலே நீராடி தற்பொழுது எம்பெருமான் அந்த இளைப்பாறு மண்டபத்தை நோக்கி செல்வதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றார். அர்ச்சனை செய்யும் அடியவர்கள் தயவு செய்து இப்பொழுது இந்த பந்தலுக்குள் வரத் தேவையில்லை. அங்கு இளைப்பாறு மண்டபத்தில் தான் அங்கு அர்ச்சனைகள் இடம்பெறும். ஆகவே தயவு செய்து இந்த வரையறுக்கப்பட்ட அல்லது இந்த பிரத்யேகமாக வரையறுக்கப்பட்ட இந்த பந்தலிலே சுற்றி தேவையில்லை என்பதையும் அடியார்களுக்கு அன்புடன் அறிவித்துக் கொள்கின்றோம்.
எம்பெருமானுக்கு தீர்த்தமாட வேண்டும் என்று அர்ச்சனை செய்ய வேண்டுகின்ற பக்தர்கள் இங்கே கடற்கரை கிருஷ்ணன் கோவில் என்ற வள்ளிபுரத்திலே அதாவது வள்ளிபுரத்திலே வைஷ்ணவாலயம் இருப்பதைப் போன்றும் இந்த கற்கோவளம் பகுதியிலேயும் ஒரு சிறிய ஆலயம் இருக்கின்றது. அந்த மற்ற அவதாரத்தை மையப்படுத்திய கற்கோவளமான தேவஸ்தான மையத்தை கொண்டது. ஆனால் பல்வேறு அங்கே திருமணம் நடைபெறுகிறது. எனவே இந்த எம்பெருமான் அங்கே இளைப்பாறு மண்டபத்துக்கு செல்ல வேண்டும் அங்கு அதன் பின்பு அங்கே அந்த திரு ஆலயத்திலும் அங்கே சித்தர்களை பெற்று அர்ச்சனைகளை செய்து எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனுடைய பேரருளை தாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று மிகவும் பக்தியுடன் உங்கள் யாவரையும் வேண்டிக் கொள்கின்றோம். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட நேரம் மிகவும் பக்தியுடன் அமைதி காத்தீர்கள். பெருமான் அம்மா அனுமந்தன் அங்கே கடலிலே மூழ்கி தீர்த்தமாடும் நேரத்திலே உங்களை சில அடியவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அடுத்து வரும் நேரங்களில் அந்த கட்டுப்பாடுகளையும் அவர்கள் செய்வார்கள்.
ஆனால் மிகவும் சிறப்பாக அதேவேளை இந்த இனியமாக குறைந்ததால் பலரும் சிறப்பாகவே இந்த தீர்த்தத்தை பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பை உங்களுக்கு எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணன் நல்கியிருந்தார். அதை சிறப்பாக நாரணா நீராடவாராய், நாரணா நீராடவாராய். அமர்ந்திருங்கள், அமர்ந்திருந்தால் பின்னிருப்பவர்கள் பார்ப்பார்கள். இங்கே முன்னிருப்பவர்கள் அமர்ந்திருப்பதால் பின்னிருப்பவர்களும் அமர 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 உங்கள் இன்னும் பின்னால் பின்னால் இருப்பவர்கள் எல்லாம் இதை பார்ப்பார்கள். அந்த பாக்கியத்தை நீங்கள் வழங்குவீர்கள். எனவே தயவு செய்து அனைவரும் அமர்ந்திருங்கள். இங்கே கிளைகளுக்கான தண்ணி சேம்பு போன்றவற்றை அச்சார்கள் கேட்கின்றார்கள். அதை ஒப்படைக்கவும். ஆற்றில் இருந்து விளையாடுவங்களை கொண்டு கோவிந்தா கோபாலா நாராயணா பாற்கடல் பல்வலம் பரந்தாமா பரம்பொருளே ஓம் ஹரிஹரி முரஹரி ஓம் சாகரி லட்சுதாகரி லட்சுமி சமேதா பஞ்சாயுதா பாண்டவர் கூடா தந்திரகாரணா சர்ப்பகாரணா மாதவா யாதவா மகபது சுரேனா கோடிக வேலா கேசவை பாலா யாதவா கேசவா நந்த நந்தனா என்றெல்லாம் 1008 திருநாமங்களை கொண்ட பள்ளிவர மாயவன் அங்கே மிகவும் சிறப்பாக பக்தி தூரமாக நீராடியதன் பின்பு இங்கே அடியார்களால் இங்கே அந்த சிறப்பாக அமைக்கப்பட்ட பந்தல் முன்னிருந்து அந்த கிரியைகளை நிகழ்த்திக் கொண்டிருக்கின்றார். வள்ளிபெருவாரின் நல்லடியார்களே, இந்த கிரியை நிகழ்வுகளிலே தாங்கள் பக்தியுடன் பார்த்து எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணன் அருள்பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். ஆயர் குலத்துய்த்தவனே கருடன் மீது அன்புடனே வந்து அருள் செய்வாரே. ஆயர் குலத்துய்த்தவனே கருடன் மீது அன்புடனே வந்து அருள் செய்வாரே. ஆழ்வார்கள் எம்பெருமானை பற்றியே பாடிய பல பாசுரங்கள் இருக்கின்றன. அந்த பாசுரங்கள் எல்லாம் அவை இசையோடு கேட்டால் மெக்குருகச் செய்யும். கருத்தையும் ஆராய்ந்து பார்த்தால் ஐயோ, இப்படிப்பட்ட பக்தியிலா இந்த ஆழ்வார்கள் பிழைத்தார்கள். ஆனால் தான் அவர்களுக்கு ஆழ்வார்கள் என்று பெயர். ஆழ்ந்த பக்தியில் ஈடுபட்டதால் தான் அவர்கள் ஆழ்வார்கள். இந்த மௌன நகரம் ஆழ்ந்த பக்தியிலே 12 ஆழ்வார்கள். அதிலே பெண்ணாழ்வார் இருக்கின்றார் ஆண்டாள். கற்பூரம் நாருமோன் கமலப்பூ நாருமோன் திருப்பவள புகாய்தான் தித்தித்திருக்குமோன் கருத்த சிங்கம் மாயவந்தன் வாழமுதம் போற்றி கேட்கின்றேன் சொல்லாயும் நாரும் கமல புகாருமோ திருப்பவள செவ்வாய் தான் விட்டு இருக்குமோ மறுபசிந்த மாயவன் தன் வாழமுகம் ஒரு பிச்சை கேட்கின்றேன் சொல்லாயும் சொல்வேன். இந்த பகவத்கீதை என்பது எல்லாம் வல்ல சிம்மன் நாராயணன் கிருஷ்ண அவதாரத்தில் கிருஷ்ணனால் ஒன்று சொல்லப்பட்டது, யுத்தகலத்திலே சொல்லப்பட்டது. யாருக்கு சொல்லப்பட்டது? யுத்தகலத்திலே பல்லாயிரக்கணக்கான உயிர்களை கொன்று முடிக்க தயாராக இருக்கின்ற அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டது. ஏனென்றால் அவன் ஓர் கடமையை கோவிந்தா நாராயணா vallipuram நாயகனே மாயவா தந்த சக்கரம் அபயம் அடைக்கலம் சரணம். மற்றும் இங்கே வருகிற தொண்டர்கள் நேற்றைய தினம் சிறப்பான ஒரு சொற்பொழிவினை ஒரு பக்தி பெருக்கினை நிகழ்த்திய யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் என்னுடைய பாடசாலை சகபாடி ஸ்ரீ ஸ்கந்தராஜா அவர்களையும் இங்கிருந்தாலும் இங்கு வந்து இந்த மண்ணிலே இந்த வெண்மணல் பரப்பிலே பௌர்ணமி நிலவிலே இங்கே கோசலனே
நலம் வந்து சேரும். சீராரும் அருமறைகள் தேடும் தேவனே திருமால். சீராரும் மறைகள் தேடும் ராம ராம என்று ராமநாமம் பாடுவோம். நாமம் அதன் மகிமையாலே நலமெல்லாம் பேணுவோம். தீமை செய்யும் பகைவருக்கும் கருணை காட்டும் தாயவன், தேவர் முனி ஓரை காக்க அவதரித்த மாயவன். அன்னை தந்தை குருவை தெய்வமாக பணிந்தவன், இந்த உலகிலே வாழ்ந்து காட்டிய போதகன் ராமபிரான், இந்த உலகிலே வாழ்ந்து காட்டிய சாதகன் கிருஷ்ண பகவான். இந்த பரந்தாமன் புகழை பாடி நாங்கள் இந்த வடமராட்சி ஸ்ரீ சுதர்சனேஷனே கண்ணா வரம் ஒன்று எங்களுக்கு தா. அரிதாம் மனித ஜென்மம் அவமாகும் முன்னே உன் அருளாலே தீவினை எல்லாம் அகன்று உன்னை வாழ்த்தி வணங்க அருள் தந்தாய் பரந்தாமா. அரிதாம் மனித ஜென்மம் அவமாகும் முன்னே எங்கள் வினைகள் எல்லாம்.
நீங்கி நாம் உங்களை தொழ அருள் தந்தாய் பரந்தாமா. சீராரும் மறைகள் போற்றும் பல்லாயிரம் திருமானங்களில் ஒரு நாமம் சொன்னாலே போதும் என்று உரைத்தவனே பரந்தாமா. பாற்கடல் அலைமேலே பாம்பனை மீதிலே பள்ளி கொள்ளும் பரந்தாமா, உன்னை நாம் போற்றி வந்தோம். தினமும் உன் நாமத்தை சொல்லி நாம் தொழ எங்களுக்கு இந்த வல்லிபுரப்பதியிலே குடிகொண்டு அருள் புரிகின்ற பரந்தாமா, உன்னை நாம் என்றும் மறப்பதுண்டு. எனது மன கோயில் உனது திருக்கோயில், உனது நினைவாலே உயிர் வாழ்கின்றோம் கண்ணா. மனசமலர் மாறும் அவனி என்னும் மாறும் வருடுகின்ற மலர்பாதம் உடையவனே, உனது தினம் உனது நாமம் கணமும் மறவேனே கண்ணா. பூமியிலே நீ தோன்றி பூபாரம் தீர்த்து தீயவர்களை அழித்து நல்லவர்களுக்கு வாழ்வு தந்த பரந்தாமா. சத்தியத்தின் மூர்த்தி, சாந்தி தரும் மூர்த்தி, நித்தியனின் மூர்த்தி, நீதி செய்யும் மூர்த்தி, எத்திசையில் மங்கையனை முன்பயந்து நாபியிலே இந்த பாரெல்லாம் படைத்தவனே, எனது உண்மையான தந்தையும் தாயுமாக இருப்பவனே, இந்த அடியார்கள் எல்லோருக்கும் நீதானே தந்தை. உன்னை தேடி இந்த சமுத்திர நாயகன் உனக்கு இலங்கைக்கு வரும்போது வழிவிட்டான். அவன் வழிவிட்டு போது மாத்திரமல்லாமல் நீ சேது பாலத்தை கட்டும் போது அலை அடியாமல் வழி சமைத்தான். அவனுக்கு நீ